வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது மக்களே. ரேஷனில் குவியும் மக்கள், ஹேப்பி நியூஸ். ஏப்ரல் பதிமூன்று இன்று வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. காணொலியை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமைக்கும் பாருங்கள் மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ரேஷன் கடைகளில் வருகிறது புதிய விதிமுறை, இனி யாரும் ஏமாற்ற முடியாது. ரேஷன் கடைகளின் மூலியமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் ரேஷன் கடைகளில் மக்களுக்கு வழங்கப்படும் உணவுப் பொருட்களில் ஊழல் நடைபெறுவதாகவும் இதில் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு ஒரு பங்கு இருப்பதாகவும் தொடர்ந்து அரசுக்கு புகார் வந்திருக்கிறது. ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பொருட்களில் எடை குறைவாக இருப்பதினால் பொருட்கள் சரியாக வழங்கப்படுவதில்லை என்று பொதுமக்கள் கூறுகிறார்கள். இதனை கருதி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ரேஷன் கடைகளில் அனைத்தும் இடபிள்யூஎஸ் என்ற மின் எடை அளவு முறை அறிமுகம் செய்துள்ளது மக்களே. அதாவது ரேஷன் அட்டைதாரர்களின் அளவு இந்த மென்பொருளில் பதிவு செய்யப்படும் மக்களே. இபிஓஎஸ் இயந்திரத்துடன் இணைக்கப்பட்டு ஃபோர்க்குடன் உள்ள மென்பொருட்களில் பயனாளர்களின் கைவிரல் ரேகை வைக்கப்பட்டால் அவர்களுக்கென ஒதுக்கப்பட்ட சரியான எடை மின் எடை அளவீடு மூலியமாக கணக்கிடப்பட்டு வழங்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. முறைகேடு தடுக்கப்படும். இந்த ஒரு முறையினால் ரேஷன் கடைகளில் ஊழியர்கள் ஊழல் செய்ய முடியாது. இதுவரைக்கும் நானூற்றி முப்பத்தி நாலு கடைகளில் இந்த ஒரு புதிய நடைமுறையை அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில விரைவில் அனைத்து ரேஷன் கடைகளிலும் இது கொண்டு வரப்படும் என அரசு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது சமீப காலமாகவே சரியான எடை முறையில் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் புகார் வச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு அறிவிப்பால தான், அதாவது நுகர்பொருள் வாணிப கழகத்திடமிருந்து வரக்கூடிய பொருட்கள் அங்கேயும் ஒரு முறை எடை பார்க்கணும், அதுக்கப்புறம் ரேஷன் கடைக்கு வந்து சேர்ந்த பிறகும் இரண்டு முறை எடை பார்க்கணும். இதனால இந்த எடை குறைவா இருக்குது அப்படின்ற ஒரு பிரச்சனை தீர்க்கப்படும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் இருந்தாலும் நிறைய பிரச்சனை எழுந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த ஒரு அடிப்படையில் இந்த ஒரு புதிய இயந்திரம் வைக்கப்பட்டிருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் இது முதல் முதலாக இந்த உத்தரப்பிரதேசத்தில் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நானூற்றி முப்பத்தி நாலு ரேஷன் கடைகளுக்கு வந்திருக்கு. தமிழகத்திலும் விரைவில் வரக்கூடும், படிப்படியாக அனைத்து இடங்களையும் வரக்கூடும் அப்படின்ற மாதிரி நம்பப்படுகிறது மக்களே. காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நன்றி.